அந்த குவாட்டரை வாங்கி ஒரு கட்டிங்க உள்ள விட்டோம்னு வச்சுக்கோங்க. விட்ட உடனே வாந்தி வந்துருச்சுன்னா உள்ள பொம்பளை புள்ள இருக்குன்னு அர்த்தம். ஒன்றரை குவாட்டர் வரை தாங்கிடுச்சுன்னா உள்ள பயப்படுத்து கிடக்கிறான்னு அர்த்தம். அவ்வளவுதான்.
என்னையா
போயிட்டே இருப்பான். இதை பத்தி கவலையே பட மாட்டான். நான் கேட்க இல்ல, நீங்க இருங்க.
பாத்தியாமா கண்டுபிடிப்புமா?
இப்ப நான் மொத்த ஆண்கள் சார்பா ஒரு நியாயத்தை கேட்கிறேன். நீ பிரச்சனைன்னு கிளப்பிட்டாயில பங்காளியில நான் கேட்கற சொல்லுங்க. நான் கேட்கிற நியாயம்னா நீங்க எல்லாம் கையெட்டி உற்சாகப்படுத்தணும். பெண்கள் நிறைய மாசம் கர்ப்பிணியா இருக்காங்கல்ல, 7 மாசத்துலயே 9 மாசத்துலயே வளகாப்பு போடுறாங்கல்ல.
ஆமா ஆமா.
வளகாப்பு போடும்போது என்ன பண்றாங்க, அந்த பிள்ளைக்கு பட்டு சேலை கட்டி இது மாதிரி ஒரு சேர்ல உட்கார வச்சு 10 வகையில சாதம் படைச்சு அந்த பொண்ணு கை நிறைய வளையெல்லாம் போட்டு விட்டு கன்னத்துல சந்தனம் குங்குமம் தடவி அந்த பொண்ணு கையில 50 ரூபா 100 ரூபா காசு வச்சு கொடுக்குறாங்களே, அதுக்கு காரணமான என் ஆம்பளையால் ஓரத்துல நிக்கிறானே, அவனுக்கு 10 ரூபா காசு வச்சு கொடுத்துருக்காங்க. வரைக்கும் நான் கேட்கிறேன், நியாயத்தை கேட்கிறேன். சபாத்ரா மாப்பிள்ள
அதெல்லாம் 10 மாசமா தான் இருக்கும். நானும் 15 வருஷமா இருக்கேன்.
எத்தனை வருஷம் இறங்க முடியாது. நான் நாட்டுல என்ன ஏமா பொம்பளை புள்ள பெரிய மனுஷன் ஆயிடுச்சுன்னா 15 நாள் பலகாரம் சுட்டு கொடுத்து குச்சு கட்டி வச்சு தாய் மாமனை கூப்பிட்டு உளுந்த வடை கொடுக்குறான், உளுந்த கச்சி கொடுக்குறான். என் பையன் வயசு வந்துட்டான், நாட்டுல 10 ரூபா காசு செலவு பண்ணிருக்காங்க.
கேட்கிறாதியா மானஸ்தன்.
நான் பாட்டு வந்தா இல்ல, நான் கேட்கிற பாட்டு ஒரு பாட்டு போட்டிருக்கான். ஏ சிங்குன பண்ணி சிங்குன பண்ணி புட்டா நெஞ்சில ஆணி. நல்ல வேலை ஆணிய நெஞ்சில அடிச்சாங்க. இதே இதை மாத்தி நெத்தியில அடிச்சிருந்தாங்க வச்சுக்க, கூட கலங்கி போயிருமா, கலங்கி போயிடாதான்.
நல்ல வேலை உன்னைய பட்டிமன்றம் கூப்பிட்டு ஆதி
நீ நியாயத்தை தான் என்ன பாட்டு போகும் பாட்டு போட்டிருக்கான். சின்ன ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்கிறது. இதுக்கெல்லாம் அடிச்சா பொட்டி கடிக்கட்டு தேய்ச்சி விட்டு போ, சொரிஞ்சு விட்டு போ.
இதுக்கு வாசிக்கிறாரு எப்படியா?
இதுக்கு என்ன பாட்டு போட்டா இதுக்கு அக்காவுக்கு வாங்க நீ வர்ற. ஓ, இது என்ன சமுதாயத்தை காப்பாத்துது? இன்னொரு பாட்டு போட்டிருக்கான். கண்ணா என் சேலைக்குள்ள பெரும்பு புகுந்துருச்சு, எதுக்கு நசுக்கு சேலையை உதறி போட்டு கட்ட வேண்டியது. இதுக்கு வக்காலத்து வாங்க நாங்களா வருதா? பாட்டுங்கிறது பண்பாட்டை காப்பாற்றணும்.
காப்பாத்தணுமா இல்லைங்க?
அன்னைக்கு எங்க அம்மாலாம் என்னை 6 வயசுல கொண்டு பள்ளிக்கூடத்துல சேர்த்தாங்க. சேர்த்துட்டு சொன்னாங்க, மகாராசா அந்த டீச்சரை பத்திரமா பாத்துக்க அப்படி.
டீச்சரா
நான் சொன்னேன், அந்த டீச்சர் நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு, என் ரூட்ல கிராஸ் பண்ணிச்சுன்னா என் வேலையை காட்டுவேன் அப்படின்னு. எங்க அம்மா போன உடனே மகராசா காதை தொடுங்கன்னாங்க. நான் பெஞ்சு மேல ஏறி டீச்சர் காதை தொட போயிட்டேன்.
அப்பவே
அப்பதாப்பா இப்ப இல்ல, அப்புறம் எப்படி தொடணும்னாங்க. அதெல்லாம் ஒரு காலம். இப்ப நம்மளுக்கு பண்பாடே கிடையாது. நம்ம கொண்டே புள்ளைய பள்ளிக்கூடத்துல விட வேண்டியது இல்ல. தெருவுக்கு தெரு ஒரு மஞ்சள் கலர்ல புள்ள பிடிக்க வண்டி அனுப்புறாங்க. நீ புள்ளைய அனுப்பு, புள்ளைய அனுப்பு, புள்ளைய அனுப்பு, புள்ளைய அனுப்பு. குடும்பமே சேர்ந்து 7 மணிக்கு எழுப்புறாங்க. எந்திரா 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 எந்திரா. ஒருத்தன் தண்ணியை ஊத்துறான், ஒருத்தன் சோப்பை போடுறான், ஒருத்தன் சட்டையை மாட்டுறான், ஒருத்தன் பேண்டை மாட்டுறான், ஒருத்தன் ஷூவை மாட்டுறான். விடிய காலை 7 மணிக்கு அவன் வாயில 2 இட்லியை வச்சு குடும்பமே சேர்ந்து நங்கு நங்குன்னு குத்துறாங்க.
குத்தி விட்டு தெருவுக்கு வந்து புள்ளைய வண்டியில ஏத்தி விட்டுட்டு கீழே அம்மா நின்றுக்கிட்டு சொல்லுது, நீ அம்மாவுக்கு டாட்டா சொல்லு, அது உள்ள இருந்து நீ அம்மாவே இல்ல, நீ அப்பனே இல்ல, குடும்பம் குடும்பமா இல்ல, என்ன ஏன்டா வண்டியில ஏத்துறீங்க?
ஆனா இப்ப 7 மணிக்கு ரெண்டு ஏத்துறாங்க, 7 மணிக்கே கொண்டு போய் வாயில ஏத்திடுறாங்களா?
ஆமா, கரெக்டா பாருங்க.
அதுக்கு ஏதாவது பாதுகாப்பு?
இந்த மெட்ரிகுலேஷன் போறவங்க இதுல ஒரு டை, இதுல ஒரு பெல்ட் கட்டிடுவாங்க.
ஏன்?
விடிய காலை 7 மணிக்கு வாயில 2 இட்லி வச்சு குத்துறாங்க இல்ல, இது வெளியில வரக்கூடாதுன்னு இதுல ஒரு டை கட்டிடுவாங்க.
ஆமா.
கீழே இறங்கிடக்கூடாதுன்னு இதுல ஒரு டை கட்டி பெல்ட் கட்டிடுவாங்க. இதையும் தாண்டி இறங்குச்சுன்னா அங்க ஆயம்மான்னு ஒரு அம்மா இருக்கும். இவனை கொண்டு எப்படி பள்ளிக்கூடத்துல போய் விட்ட உடனே இந்த எல்கேஜி பையன் ஆரம்பிச்சிருவான், ஆயம்மா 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 ஆயம்மா, அட சனியம் பிடிச்சவன் இங்க வாரா அப்படின்னு கூட்டி கொண்டு இவனை கழுவி கொண்டாந்து விட்ட உடனே அடுத்தவன் ஆரம்பிச்சிருவான், ஆயம்மா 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 நாடான்னு நான் கேட்கிறேன்.
ஆனா எங்க ஊர்ல ஒரு ஆட்டோ வந்து ஏத்தி போகுது குழந்தைய. ஒரு அம்மா சோறு ஊட்டிட்டே வந்திருக்கு. அவங்க வீட்டுக்காரர் அப்பதான் கூப்பிட்டுருக்காரு, என்னங்க அப்படின்னு திரும்பிட்டு ஓட்டிட்டு பாருங்க, பையன் நான் வந்து ஆட்டோக்காரன் வாயில வாங்கிட்டான் சார்.
அப்ப அவன் அதை நேற்று சீக்கிரம் வந்துருப்பானே.
கரெக்டா அந்த 6 மணிக்கெல்லாம்.
நான் கேட்கிறேன், பண்பாடு எங்கேயா இருக்கு? ஒரு நான் கல்யாணம் பண்ணும்போது நான் காதலிச்சேன் பாருங்க, எங்க வீட்டுல ஒத்த கதவு திறந்துருக்குங்க. என் மனைவி அங்கேருந்து சிக்கு சிக்குன்னு சிம்ரான் மாதிரி ஒடியாருவாங்க. இப்ப ரெட்ட கதவு திறந்துருக்கு, ஒரு கணிச்சுக்கிட்டு வர்றாங்க. போன வாரம் மழை பெஞ்சு கதவு இடிக்கிருச்சு, இவன் இடையில மாட்டிக்கிட்டாங்க. அந்த கடப்பறைய விட்டு நன்றி வாடி வாடி வாடின்னு கூப்பிடுறான். என் மகன் சொல்றான், அப்பா அடுத்த வருஷம் கதவை தூக்கிட்டு 2 செட்டு போடுவோம்ப்பா, அப்ப அம்மா அது வாட்டுல ஒடியாந்துட்டு அது வாட்டுல போகுங்க. நான் கேட்கிறேன், ஒரு தாயினுடைய பாசத்தை தந்தையினுடைய பாசத்தை அன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க ஐயா.
அன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க.
அழகா சொன்னானே, பாலூட்டும் மல்லை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று.
உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நன்னாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
எப்படி சொன்னான் பாட்டு? இன்னைக்கு போட்டுக்கலாம் பாரு ஒரு பாட்டு. தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு. நான் கேட்கிறேன், தாவணி போட்டா தீபாவளின்னா அப்ப டவுசர் போட்டா ஆயுத பூஜையா? நான் நியாயமா பாட்டு போடு, என்னமே பண்றேன்னு கேட்கிறேன். இந்த சமுதாயத்துக்கு நீ என்னத்தை சொல்லி கொடுத்துருக்க? அன்னைக்கு எங்க ஊர்ல இந்த ஏடிஎம் வாசல்ல வரிசையா லைன்ல நிக்கிறாங்கன்னு அங்கன ஒரு கடைக்காரரு ஒரு ட்ரம் நிறைய தண்ணி வச்சிருந்தார். வர்றேன் போறவங்க குடிச்சிட்டு போகட்டும், 5 ரூபா டம்ளருக்கு 150 ரூபாய்க்கு செயின் வாங்கி கட்டி தொங்க போட்டிருக்காரு. ஏன்னு கேட்கிறேன், குடிச்சிட்டு குடிச்சிட்டு டம்ளரை கொண்டு போயிருக்காங்க சார். இப்ப டம்ளர் எங்கேயும் போகாது, இந்த 150 ரூபா செயின் எங்கேயும் போகாதுன்னு ஏன்ட்ட பேசிட்டு இங்கிட்டு திரும்பி பாக்குறான், ட்ரம்மை எவனோ நகட்டிக்கிட்டு போயிட்டாயா.
மனுஷன் என் ஊர்ல ஒரு போலி டாக்டர் கைது பண்ணிவிட்டாங்க.
அப்படியா?
3 பொம்பளையாள் சேர்ந்து ஒரு 1.5 வயசு பயலுக்கு வகுத்தால ஓடுதுன்னு இந்த 3 டாக்டர்ல கூட்டிட்டு போயிருக்குதுங்க. அவன் சொல்லியிருக்கான், டாக்டர் ஊசி போட்டிருக்கலாம், மருந்து கொடுத்திருக்கலாம், மாத்திரை கொடுத்திருக்கலாம், ஒரு சிகப்பு டவுசரை கொடுத்து இதை போடுங்க நின்றும் அப்படின்னு சொல்லியிருக்கான். எப்படி சார் இது 3 கேட்டிருக்கு? அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், அவ்வளவு பெரிய ட்ரெயின் ஓடுறதே சிகப்பு கொடிய ஆட்டினா நிக்குது, இவனுக்கு ஓடுறது நிக்காதாடி அப்படின்னு கேட்டிருக்கான். அவன் இவன் தாண்டா போலி டாக்டர்னு கைது பண்ணிட்டான். இப்படி நாட்டுல ஏமாத்துறான். அன்னைக்கு அவனுக்கு புத்தி சொல்ற மாதிரி பாட்டு கொடுத்தான்.
ஆஹா,
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கு,
சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. அன்னைக்கு அப்படி ஒரு பாட்டு கொடுத்தா.
அன்னைக்கு அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, பொம்பளை பிள்ளைதான் திருடணும், பாப்பா திருடன்னு சொன்னாரு, பையன் திருடாதுன்னு சொன்னாரு.
எப்படி எல்லாம் கண்டுபிடிக்கிற பாருங்க.
நாட்டுல இன்னைக்கு மனுஷனை குழப்பறான். டிவியில விளம்பரம் போடுறான் பாத்திருக்கீங்களா? நம்மளை பார்த்து கேட்கறான் டிவி விளம்பரத்துல, உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா? நாங்க தயார் பண்ணோம். நம்மளை பார்த்து சாம்பார் போட்டு வலிக்கிட்டு உப்பு போட்டு சாப்பிட்டு இருந்தோம். இப்ப உப்பு போட்டு வலிக்கிட்டு உப்பு இல்லாம சாப்பிட விட்டாங்க. அதுல நம்மளை பார்த்து கேட்கிறான், உங்கள் பிரசியின் தட்டையாக இருக்கிறது, எங்கள் கம்பெனி பிரசை வாங்குங்கள், 32 டிகிரி வளைந்து குடலை அள்ளி கொண்டு வந்து வெளியே போட்டு விடுமா அப்படிங்கிறாங்க. இன்னொரு விளம்பரம் போடுறான் பாருங்க, நான் பொம்மிஸ் நைட்டி போட்டா தான் குடும்ப பொண்ணாவே உணர்றேன். அப்ப போடாதான்
நாகரிகமான்னு கேட்கிறாங்க.
இன்னொரு விளம்பரம் போடுறான். இதே நல்ல விளம்பரம். நடிகர் சூர்யா பொண்டாட்டி சோதிகா 2 இட்லியை வச்சுட்டு 1/2 லிட்டர் எண்ணெய் ஊத்திட்டு அது ஒரு பாட்டு பாடுது. தினந்தோறும் வாங்குவேன் இதயம் இதயம். அதை வாங்குற சம்பளத்துக்கு 2 இட்லியை வச்சு 1/2 லிட்டர் எண்ணெயை ஊத்துனா அவன் குடும்பம் உருப்பிடும்.
உருப்படும்
இதை பார்த்துக்கிட்டு நம்ம வீட்டு பொம்பளை அதுல 2 இட்லியை வச்சு 1/2 லிட்டர் எண்ணெய் ஊத்துனா நம்ம குடும்பம் உருப்பிடுமா?
உருப்படுமா?
உங்க
அப்பா ஒருத்தருங்க, அவர் இந்த சாப்பிடுற நேரத்துக்கு தான் கரெக்டா உள்ள வர்றாரு. உங்க லெட்டின் சுத்தமா இருக்கா? ஏன் சுத்தமா இல்ல? வந்து கழுவி விட்டு போ.
இல்ல இன்னொரு விளம்பரம் போடுறான். ஒருத்தன் சாப்பிட்டதை போல சட்டையில வரைச்சுதான் சின்ன பையன். அவங்க அப்பாட்ட சொல்றான், போறப்போ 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 போறது வரைக்கும் ரெண்டு போற போங்கிறேன். என்னடா விளம்பரம் போடுறீங்க? எவனாவது புள்ள இப்படி சட்டையில வந்துதான் ரெண்டு போட மாட்டான், இவன் போறப்போ போறப்போன்னு சொல்றான். இல்ல இன்னொரு விளம்பரம் போட்டாங்க, அதை நிப்பாட்டிட்டாங்க.
கமாம் சோப்பு விளம்பரம். அந்த அம்மா பிள்ளைய கூப்பிடுது, பவித்ரா பவித்ரா, என்னம்மா போய் சோப்பு வாங்கிட்டு வாம்மா. இந்த புள்ள போன உடனே இந்த அம்மா பதறுது, ஐயோ என் பிள்ளைகிட்ட என்ன சோப்புன்னு சொல்ல மறந்துட்டேன், என் பிள்ளைக்கு படம் வரப்போகுது, 10 வரப்போகுது, சரக்கு வரப்போகுது, எதுக்கு பதறேன்? கடைக்காரன் மாட்டி கொடுத்தான்னா திருப்பி கொடுத்து விட்டா வேற சோப்பை கொடுத்து விட போறான், அவன் அங்கிருந்து என்ன குளிப்பாட்டி அனுப்பி விட போறான்.
ஆமா.
நாட்டுல ஏன் நம்மளை போட்டு இந்த குழம்பு குழம்புறாங்க? மனுஷன் எவ்வளவோ சந்தோஷமா இருந்தவன் என்ன அதுக்குன்னு தட்டா இன்னும் என் பாயிண்ட போகாம வச்சிருக்கேன்.
சரி வா.
நான் உண்மையில சொல்றேன், காதல் பாட்டுல அந்த காலத்துல கண்டசாலா பாடி இருப்பார் தெரியுமா? ஆகா, கண்டசாலா அந்த மேடையில நிற்பாரு. அந்த அம்மா கூட்டத்துக்குள்ள படுத்து கிடக்கு. கண்டசாலா அந்த பிள்ளைய பார்த்து பாடுவாரு பாருங்க, பழைய பாட்டு. அதான் பாட்டு, மனுஷனை சந்தோஷப்படுற பாடுவான் பாருங்க. நீதானா என்னை நினைத்ததும், நீதானா என்னை அழைத்ததும், நீதானா என் இதயத்திலே நீ மாறிட உலகியதும், நீதானா நீதானோ என்னை நினைத்ததும், நீதானோ என்னை அழைத்ததும், நீதானோ என் இதயத்திலே நீதானோ காற்றினிலே ஒரு கனவாகி, அந்த கனவினிலே ஒரு நினைவாகி, கனவோ நினைவோ பார்ப்பது மாயை, கணவரமே நிலவரமானி நீதானா. இது காதல் பாட்டு. நீ என்ன காதல் பாட்டு? அண்ணே உனக்கு ஒண்ணு தெரியுமா தெரியுமா? இப்ப இந்த கல்யாணத்துக்கு 2.5 லட்ச ரூபா தானு சொன்னாங்கல்ல, அது பொய்யுங்க.
ஏன்
எங்க ஊர்ல ஒருத்தன் 10 நாளா கல்யாணத்துக்கு 2 லட்ச ரூபா கேட்டு பேங்கு கலையிறான், 10 பைசா காசு வர மாட்டாங்க.
ஏன்
பேங்குல பணம் இருக்கணுமாம்ல,
பணம் இருக்கா? அக்கௌண்ட் இருக்கா முதல்ல உனக்கு?
அக்கௌண்டே இல்லைன்னு தரேன் வாங்கி இவன் தெரிஞ்சிருக்கிறான்.
அப்புறம் எப்படி தர்றாங்க? ஆனா மனைவி எல்லாம் உண்மையா சத்தியமா சொல்றேன், 2000 நோட்டு மாதிரி மாத்தவும் முடியல, தூக்கி போடவும் முடியல.
வச்சுக்கிட்டே தெரிய வேண்டியது இருக்கு. இது நம்ம வீதி, நம்ம கெட்ட நேரம் தானே இதெல்லாம். ஆனா உண்மையை சொல்றேன், அன்னைக்கு எங்க ஊர்ல ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அதை மட்டும் சொல்றேன். எப்போதும் 10 மணிக்கு ஒயின் ஷாப்பை திறப்பாங்கல்ல, இப்ப 12 மணிக்கு தான் திறக்கிறாங்க.
ஆமா.
எங்க ஊர்ல ஒருத்தன் என்ன பண்ணா, அவசரத்துல போய் 12 மணிக்கு முதல் ஆளா ஒரு குவார்டர் வாங்கிட்டான்.
ம்.
வாங்கிட்டு பக்கத்து பெட்டி கடையில போய் ஊறுகா கொடுங்கன்னு கேட்டிருக்கான். அவன் டக்குன்னு பிச்சு கொடுத்துருக்கான். ஒரு டப்பு கப்பும் வாட்டர் பாக்கெட் வாங்கிட்டு அங்கேயே உட்காந்து அரை குவார்டர் அடிச்சுட்டான். அரை குவார்டர் அடிச்சுக்கிட்டு வாயெல்லாம் முறவர ஆரம்பிச்சிருச்சு. என்னடான்னு பார்த்தா இந்த கடைக்காரன் அவசரத்துல ஊறுகாய் பாக்கெட்டுக்கு பதிலா ஷாம்பு பாக்கெட்டை பிச்சு கொடுத்துருக்காயா. இதை உட்காந்து இவன் சப்பிக்கிட்டு இருக்காயா. இவன் வாயில முறதல் பார்த்து 2 பேரும் சொல்லியிருக்காங்க, இவன் தாண்டா முறையான குடிகாரன் அப்படின்னு இருக்கான். என்ன நாட்டுல பண்பாடு மாறி போச்சு. முன்னாடிலாம் ஊர்ல ஒருத்த குடிகாரன் இருப்பான், குடிச்சு விட்டு தலையில துண்டை போட்டுட்டு போவான், யாரும் பாத்திரக்கூடாது.
ஆமா
இப்ப 10 பேர் நடந்து போனான்னு வச்சுக்கோங்க, டே குடிகார பயல் அப்படின்னு கூப்பிட்டா 9 பேர் திரும்பி பார்க்கறான். ஏன்னா மனுஷ நிலைமை மாறி போச்சு. ஆனா இளைஞர்களுக்கு அன்னைக்கு கொடுத்தா அந்த புத்தி சொல்ற மாதிரி பாட்டு அழகா கொடுத்தா பாருங்க.
ஆமா.
நெஞ்சம் கொண்டு நேர்மை கொண்டு ஓடுராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா, இந்த முண்டு வேலை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, ஆற்று வெள்ளம் போல என்று ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, மகராஜா.
அப்பா
எப்படி பாட்டு நாட்டுல அவன் எதை சேர்த்துக்கிற அந்த பாட்டுல என் பேரை சேர்த்துக்கிற உனக்கு வகுத்துருச்சுன்னு. ஏமா நிஷா நல்லா இருக்கிறியாம்மா? நல்லாவே இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்றேன். இல்லம்மா, உன்னுடைய சிரிப்புக்கு நான் அடிமைம்மா. உண்மையா சொல்றேன், நிஷாவின் சிரிப்புக்கு ஒரு அடிமை. எல்லாம் கைதட்டுங்க. நிஷாவின் சிரிப்புக்கு இந்த தமிழகமே அடிமையா. தங்கச்சி சிரிக்கிறது பெருசு கிடையாதும்மா, பல்லு விளக்கிட்டு சிரிக்க எலிசத்தை வாட சுத்தி போயிடும்.
அப்ப ஒரு எலிசத்தை வாடா.
என் மூக்கு நான் சொல்லிட்டு போயிடுறேன். நடுவர் கேட்டார், என்ன உங்களுக்கு மட்டும் மூக்கு இவ்வளவு பெருசா இருக்குன்னு. உண்மையிலே நடுவர் அவர்களே, என் மூக்குக்கு தான் தமிழ்நாட்டுல பெரிய வரலாறு இருக்கு.
என்ன பாரு,
எங்க வீட்டுல 4 பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்புறம் 5வதா சிங்கக்குட்டி நான் பிறந்தேன். நான் சொன்னா உனக்கு வளர்த்து இருந்தாங்க. சிங்கக்குட்டி நான் பிறந்தேன்னு சொல்லிட்டு எங்க அப்பத்தா இருளாய் கிழவி என்ன பண்ணி போச்சு, எங்க தெருவுல உள்ள 12 கிழவிகளை கூட்டியாந்து என்னைய படுக்க போட்டு சுத்தி இந்த கிழவி, இந்த சனியன் எங்க வீட்டுல இங்க என்ன கொஞ்சம் பாக்குற சின்ன பிள்ளையா இருக்கையில என்னைய படுக்க போட்டு சுத்தி இந்த கிழவியெல்லாம் உட்காந்துக்கிட்டு எங்க வீட்டுல கடைசி ஆம்பளை புள்ள வந்தது, எங்க வீட்டுல 5வது ஆம்பளை புள்ள வந்தது, மகராசா வந்து பிறந்திருக்குன்னு இந்த கிழவிய பூரா என் மூக்க புடிச்சு இழுத்து என் மூக்கு இங்க வந்து நிக்குது. நல்ல வேளை இந்த கிழவிய பூரா சேர்ந்து என் மூக்க புடிச்சு இழுத்துச்சுங்க. இதே இது நாக்கு புடிச்சு இழுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து இப்படி பாப்பா பட்டியில பட்டிமன்றம் பேசி பொழைக்க முடியுமா ஐயா? நீங்க கையெழுத்து உற்சாகப்பட்டுங்க. உண்மையிலே மக்கள் என்பவர் உண்மையை அலைகளான இருந்தாலும் அமைதியாக ரசிக்கிறீர்கள். எங்களுக்கு இந்த பட்டிமன்ற வாய்ப்பை கொடுத்த உங்கள் அத்தனை பேரின் பாதம் போட்டு இந்த மண்ணை தொட்டு வணங்கி இதேபோல் கடைசி வரையும் நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என வேண்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு அனைவருக்கும் தாழ்வு. அப்ப அப்படின்னா உன்னை போல் ரசிகன் உண்டான அப்ப வந்தால் அப்படின்னா எனக்கு போத்துறேன் ஒரே ஒரு பொன்னாடை கொண்டு போய் போத்துறேன். அப்ப வந்தால் அப்படின்னா அப்புறம் தான் விசாரிச்சு பார்த்தேன், அவனுக்கு நரம்பு தளர்ச்சியான். அவனை போய் ரசிக்க நினைச்சு முக்கால் மணி நேரம் பேசிருக்கேன். சில ஊர்ல அப்படி ஆயிரம் என்ன ரசிக்க மாட்டாங்க. சில கிளைகள் வந்து உட்கார்ந்து, ஆனா உண்மையை சொல்ல போனா எல்லாரும் ஆண் பெண் கலந்து உண்மையா சொல்ல போனா ஒரு சகோதர சகோதரிகளாக எங்க ஊருக்கு வந்த மன திருப்தியோடு இந்த ஊர்ல நிக்கிறோம்னு சொன்னா உங்க அன்பு தான் காரணம். அதெல்லாம் ரசிக்கிறீங்க, அதை ரசிக்கணும் சார். வாழ்க்கையை ரசிக்கிறாங்க. சில பேர் சோத்தையே ரசிச்சு திங்க மாட்டான். அது அப்போ அப்படி உப்பு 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 பேசிட்டு மிஸ் மண்ணை வாழ்க்கைங்க மாதிரி அடிக்கிறது. இதெல்லாம் பாத்துருக்கீங்களா? உண்மை எங்க ஊர்ல ஒருத்தன் 5 வருஷமா நாயை பிடிச்சி வாக்கிங் போறான் சார். மெட்ராஸ்ல நாய் இழைச்சு போயிட்டு அந்த ஆள் அப்படியே இருக்கான். இப்ப நாயை கூப்பிட்டா வரமாட்டேது, போடா அந்த பக்கம். உண்மையா அன்னைக்கு நான் வீட்டை விட்டு வெளியே வர பக்கத்து வீட்டுல நாய் வளர்க்குறான். எப்ப பார்த்தாலும் என் மூஞ்ச பார்த்து குழந்தை சார். இறங்கல இதே மாதிரிதான் இறங்கணும்.
அப்படிங்குது. நான் உடனே நான் என் பொண்டாட்டியை கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டி எப்ப பார்த்தாலும் லாய என்னை பார்த்து குலைக்குதுன்னு. அது ஒரு செய்தி சொல்லுது மாமான்னா. என்னடி சொல்லுதுன்னா, நீ 6 அறிவு உனக்கு, சோத்துக்கு நாயா அலைகிற, 5 அறிவு தான் இருக்கு, உட்கார்ந்த இடத்துல சோறு போடுறாங்க பாரு. வாழ்க்கையில எல்லாமே மாறி போச்சு சார். என்ன பண்பாடு மாறிடுச்சு, கலாச்சாரம் மாறிடுச்சுன்னு பேசிருக்காரு. இப்பெல்லாம் பேண்ட் ஒண்ணு போடுறான் சார் மெட்ராஸ்ல, பாத்துருப்பீங்க நீங்க. இடுப்புக்கு 2 கிலோமீட்டர் கீழே இருக்கு. லோ ஹிப்புங்கிறாங்க, அதுக்கு லோ வேஸ்ட்டுங்கிறாங்க. ஓடி போய் பஸ்ல ஏறிதான் பேண்ட் கீழே கிடக்கு சார். அதை அவன் எடுத்து ஒரு அப்படியே மாட்டிட்டு போறான். ஒரு காலத்துல பெண்கள் வந்து பொட்டு எப்படி வச்சாங்க, அவ்வளவு பெரிய பொட்டு பெருசா இருக்கும், மதுரையில இருக்க சிக்னல் மாதிரி இருக்கும். அதை பார்த்துட்டு எங்க தாத்தா பர்மா போனவர் அங்கேயே செத்தார். இப்ப என்ன பொட்டு எங்க சார் வைக்குது? எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் ஓட்டு பாம்பு பள்ளி பூரா மெட்ரா கடி. அது கதவுல ஒட்டுது, ஜன்னல்ல ஒட்டுது, கக்கூஸ் பீங்கால ஒட்டி வச்சிருக்கோம். வாழ்க்கையில பாருங்க எல்லாம் மாறிடுச்சு, நீங்க கலாச்சாரம் மாறிடுச்சு. என்ன பேசியிருக்காரு இல்லைங்க. அந்த காலத்துல பாடல்களுக்கு வந்து உண்மையான விஷயம் தான், உண்மையான ரொம்ப நல்ல ஒரு காதல் பாட்டை கூட எப்படி தெரியுமா பார்த்தா, ஜல் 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 எனும் சலங்கை ஒளி, சல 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 எனும் சாலையிலே, செல் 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 எங்கள் சாலைகளே தேடிட வேண்டும் இரவுக்குள்ளே, ஜல் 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 எனும் சலங்கை ஒளி, சல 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 எனும் சாலையிலே, செல் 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 எங்கள் சாலைகளே தேடிட வேண்டும் இரவுக்குள்ளே. உன்னை நம்பிதான் நான் வந்திருக்கேன். என் குடும்பமே அவர் தானா, குலதெய்வமே. ஏன்னா ஒரு காலத்தெல்லாம் மைக்கெல்லாம் பேசுனாங்க, இப்ப அப்படிலாம் பேச முடியாது. ஏன்னா மைக்கு தான் என் வாழ்க்கையே இல்லைங்களா? தயவு செய்து நல்லா நல்லா வைக்கிறது. இந்த பொண்டாட்டி மாதிரி நீங்க சொல்றீங்க, கற்புள்ள மைக்கு பார்க்குறீங்க. ஆனா உண்மையாவே நம்ம அன்பு சகோதரி ரெடி ஆகிட்டாங்க. திருச்சி அன்னலட்சுமி அவர்கள் இப்போது இன்னைக்கு இருக்கிற சினிமாக்கள் சீர்படுத்துதல் பேச வந்திருக்காங்க. ஒரு நல்ல கரகோஷம் கொடுத்து பாராட்டுங்க. என்ன கேட்டா பேச இப்போ.
பெருமக்களையும் வணங்கி மகிழ்ந்து நடுவர்களே நேரா விஷயத்துக்குள்ள வந்துடுறேன். எப்பவுமே பட்டிமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் பாடும்போது மட்டும் எப்போ வச்சா போதும். எங்க ஊட்டி எப்போ கட் பண்ணிருங்க. ஹலோ, எப்பொழுதுமே பட்டிமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உறுதிமொழியை பதிவு பண்ணிட்டு பேசுறது என் பழக்க வழக்கம்.
என்ன உன் உறுதிமொழி?
தமிழ்நாட்டுல பொண்ணுங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க.
அடங்கப்பா.
தமிழ்நாட்டுல பொண்ணுங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க. அதுல என்ன மாதிரி குறிப்பா சிவப்பா அழகா இருக்க பொண்ணுங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க.
அப்பா அங்க வாப்பா. அது ஏதோ புலவுல அழகா இருக்கேன்னு சொல்லிச்சு, அதுக்காக ஏன் கோச்சிட்டு?
அந்த அண்ணா எதுக்கு தெரியுமா எந்திரிச்சு போறாங்க? அந்த அக்கா வீட்டுல சுட சுட கறி குழம்பு இருக்கு, சாப்பிடலாதான் அந்த பக்கம் போறாங்க.
இல்ல, அத அந்த அக்கா முடிவு பண்ணிச்சு, வரும்போது பாப்பா சட்டை கொத்து வச்சு.
உண்மையை சொல்லட்டுமா? ஏன் தெரியுமா பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்? இந்த ஊரை பத்தி நீங்க கறி குழம்பு வச்சீங்களா, சிக்கன் வறுத்தீங்களா, மட்டன் வச்சீங்களான்னு கேட்டீங்களே. இந்த ஊரை பத்தி குறிப்பா இளைஞர்களை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் கேட்டீங்களா? நான் இந்த அண்ணன் தான் கேட்டேன்.
என்ன கேட்ட?
என்ன தெரியுமா சொன்னாரு? பாப்பா பத்தியில இருக்கக்கூடிய எந்த ஆண்மகனுக்கும் எந்த இளைஞருக்கும் டாஸ்மாக் போற வழியும் தெரியாது, அந்த வாரிய தெரியாது கேள்விப்பட்டேன்.
அதுல ஒரு அக்கா பின்னாடி உட்கார்ந்துட்டு ஐயோ எம்மோ பெரிய போச்சு அப்படின்னு.
மாமியா மருமக சண்டை ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட இந்த ஊர்ல வந்ததுன்னா அதை விட சூப்பரா கேள்விப்பட்டேன்.
ஆனா உண்மையாவே சொல்லுங்க, மாமியா மருமக சண்டை எங்க வீட்லயும் வந்துடாது தெரியுமா உங்களுக்கு? கல்யாணம் அன்னைக்கே எங்க அம்மா எங்க தங்கச்சி வீட்டு போயிட்டு இருந்ததுன்னா கடப்பா எடுத்து குத்தி இருந்தோம்.
நடுவர்களே, பேசினா இது டிஆர் மாதிரி இருக்கணும். பணமத்த தொங்குறது வந்து பட்டி மன்றத்துல நீங்க தான் பெரும் பங்கு. சிங்கம் நாங்க ரெண்டு பேரும் கிங்கு, எத்தனை நீங்க ஊத போறேன் சங்கு.
இப்படி பேசுறது எங்கேயாவது தூக்கு போட்டு தொங்கு.
நடுவர்களே, எங்க பேச்சு எப்படி இருக்குது? சும்மா கபாலி ஸ்டைல்ல சொல்லணும்னா, சூப்பர் ஸ்டார் ஸ்டைல்ல சொல்லணும்னா, எங்க ரெண்டு பேர் பேச்சு நெருப்புடா. எதிரணி பேச கேட்டாலே கருப்புடா.
நானும்
நடுவர் ரொம்ப கருப்புடா. எங்க பக்கம் தீர்ப்பு வரல, ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து வைப்பாங்க ஆப்புடா. இது வந்து என்ன நடுவர்களே, என்னதான் பேசினாலும் நடுவரை வாழ்த்தாம போகிற தப்பு.
நீ வாழ்த்துமா, நீ வாழ்த்துவா என்றுதான் நான் நேரவே உட்கார்ந்துருக்கிறேன்.
நல்லா நேரம் நிமிர்ந்து பாருங்களேன்.
நான் நேரம் உட்காந்து
நடுவர்களே, எப்பவுமே பெண்கள் பேசினாலே ஒரு இனிமை இருக்கும்.
அது பெண்கள் பேசுறாங்க, நீ
இல்ல உங்களை வாழ்க்கை 4 வரி
நீ பேசுமா இல்ல பெண்கள்னு சொல்லிட்டாங்க, நீ வரவே மாட்ட.
நீ தெய்வம் விட்டு. நடுவர்களே, உங்களை வாழ்த்தி 4 வரி பண்ணா குறிப்பா உங்க பெண்கள் கை தட்டுவாங்க.
பெண்கள் கை தட்டுவாங்களா?
ஏன்னா உங்களோட நகைச்சுவை பிடிச்சவங்க பெண்கள் தான்.
சரிம்மா,
ரெடியானா?
நல்லா இருக்கியா?
ரெடியானா?
ரெடி ஆயிட்டா. எங்க வாழ்த்து என்ன?
ரெடி ரெடி ஏப்பா ரெடி.
கருவாப்பையா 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 கருவாப்பையா.
ஓ இவ்வளவு கேக் கருவாப்பில்ல பாரு. அப்புறம் நானும் பாடுவேன் சிக்கலாகி முடிஞ்சேன்.
யா
எப்படி ஒண்ணு பத்தா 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 பத்தா
போடா போடா புண்ணாக்கு போடா கடப்பு கலக்கு போடா போடா புண்ணாக்கு போடா கடப்பு கலக்கு உனக்கு போடா போடா புண்ணாக்கு. மகாராஜா
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நாட்டி வைத்தது, இன்று நகரமாக மாறிவிட்டது. எழுதுங்கள் அங்கலட்சுமி திருவியில்.
மகாராஜனே போ போ. என்ன வந்து பாப்பா பட்டி ஊரே பாப்பா எங்க பேர்ல இருக்குது பாப்பா பட்டி. சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது. பாப்பா பட்டி ரசிகர்களை உலகத்துல யாரும் மிஞ்ச முடியாது. நடுவர்களே, இங்க வந்து எங்களுக்கு ஆப்போசிங்களா?
குட்டி பிசாசே குட்டி பிசாசே உன் தொல்லை தாங்கலையே, குட்டி பிசாசே பெரிய பிசாசே உன் தொல்லை தாங்கலையே. நாங்களும் பாடுவோம்.
மாடி வீட்டு மயிலடி வரும் பாருங்க, நல்லா கேளுங்க,
இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா, இந்த கண்ணை நம்ம கொள்ளாதன்னு தெரிஞ்சு போச்சுடா. இல்லாத புத்தகத்தி இல்லாத கணக்கு எல்லாம் போடுறாங்க, அவங்க சாமையான கொடுக்குறாங்க. இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.
சும்மா விடுவோமா? நான் பேசும்போது காப்பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாந்தி வந்துடும். நான் என்ன சாதாரண நடுவர்களே, பழைய பாட்டுங்கிறது மாட்டு வண்டி மாதிரி, எங்க புது பாட்டுங்கிறது பைபாஸ் எடுக்கிற மாதிரி. நான் கொண்டாட்டம் 1 to 1 8 to 8, எங்க எடுக்கிறோமோ எங்க முடிக்கிறோமோ அங்க கொண்டு போய் முடிப்போம்.
பாடு
டீ குடிக்கிறதுக்கோ அவசரத்துக்கோ நிப்பாட்ட மாட்டோம்.
பாடு பாடு பாத்துருவோம்.
பாப்போமா? இப்ப யாரும் டீ குடிக்க கூடாது. தை தக்கு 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 தக்கு.
இவ்வளவு நேரம் பாருங்க, ஒரு பசங்க கை தட்டாங்களா?
ஏங்க
இப்ப பாரு, சத்தியமானி எனக்கு தேவையே இல்ல, போதையே இல்ல, சத்தியமானி எனக்கு தேவையே இல்ல, பத்து நாளா சரக்கடிச்சு போதையே இல்ல, உலகம் இருக்கு இருக்கு கணக்கு, சத்தியமானி எனக்கு தேவையே
என்னகிட்ட அவங்கதான் பாட்டு.
இல்ல.
நீங்க டீ குடிக்கிறீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் மூச்சு விடாம தை தட்டக்கு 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 நான் பாட்டு பாடிட்டு இருந்தேன். அங்க ஒரு பையன்
அவ்வளவுதான் பாட்டு முடிஞ்சா?
நமக்கு அதை பத்தி என்ன கவலை? நடுவர்களே,
எங்கள்கிட்ட நிறைய இருக்கு இன்னும் பாட்டு.
என்ன பாட்டு?
அடி அடி இவளே என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவனே, அடியே அடியே அழகே, நான் சொல்லிட்டு மறந்தவனே, உன்னையெல்லாம் எல்லாம் குற்றம் சொல்ல மாட்டேன், நீ மட்டும்தான் மோசம். தனியாக போனா வேணாம், போதும்.
என்ன அரக்கின்னு சொன்னா அவங்க எல்லாம் கை தட்டணும்.
ஆமா, நல்லா இப்ப சொன்னாலே எங்க பசங்களுக்கு கை காட்டினா கை தட்டுறாங்க.
அவ்வளவுதானே. நடுவர் அவர்களே, ஏன் நீங்க பாடும்போதெல்லாம் புது பாட்டு தான் பாடுங்க, பழைய பாட்டு ஒண்ணு கூட பாடல. ஏன் தெரியுமா?
ஏன்?
எங்க பாட்டெல்லாம் பார்க்க தான் பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும். எங்க பாட்டெல்லாம் கேட்ட உடனே பிடிக்காது, கேட்க கேட்கத்தான் பிடிக்கும்.
சரி.
நாங்க ரெண்டு சிங்கமும் சுனாமிலே ஸ்விம்மிங் போடுற குரூப்.
ஓ,
அதெல்லாம் கிணத்துக்குள்ள விட்டா கூட நீந்தி வர தெரியாது. எங்க பாட்டை தான் எந்த நேரத்துல கேட்டாலும் ஒரு கலகலப்பு, ஒரு கிளுகிளுப்பு, ஒரு சிலுசிலுப்பு இருக்குதா இல்லையா?
போலீஸ்ல மாட்டினா விறுவிறுப்பு.
அப்படிலாம் இல்லை. வாழ்க்கைங்கிறது ஒண்ணுமே இல்லை, ரெண்டே வேலை சொல்லிட்டு எங்க புது பாட்டை நிரூபிக்கவா?
என்ன வாழ்க்கை?
கிரைண்டர்ல அரிசியை போட்டா மாவு, அதையே வாயில போட்டா சாவு.
ரைட்ல அரிசியை போட்டா.